இந்த அடிமை சிந்தனையிலிருந்து முழுசா வெளியே வர்றது எப்படி? இதற்கு நீட்சே உன்னை ஒரு மேலான மனிதனா மாற சொல்கிறார். சூப்பர்மேன் மாதிரி பறக்கிற ஆள் இல்ல, தன்னைத்தானே ஜெயிச்சு தனக்கான புது உலகத்தை உருவாக்குகிறவன். இதோ அதுக்கான மூணே வழி. இது வெறும் அறிவுரை இல்லை, கட்டளை. கட்டளை 1, உன் விதிகளை நீயே உருவாக்கு. இந்த சமூகம் உனக்கு தந்த நல்லது கெட்டது பட்டியலை கிழிச்சு தூக்கி எறி. நல்லவன் கெட்டவன்னு இந்த சாதாரண முத்திரைகளுக்கு அடுத்த பக்கத்தை பற்றி யோசி. உனக்கு எது சரி எது தப்பு நீயே முடிவு பண்ணு. மற்றவங்க என்ன நினைப்பாங்கிற அப்படிங்கிற கவலையை குப்பையில போடு. உன்னோட மதிப்பு உனக்குள்ள இருந்து வரணும், மற்றவங்க கைதட்டல்ல இருந்து வரக்கூடாது. இதுதான் உண்மையான தன்மானம்.